மூன்றாவதாக மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த குத்பா ஷேக் ஹாலித் அபு ஜுமா பொதுவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த இந்த மாதத்தை வைத்து அதனுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிதைகள், வர்ணனைகள், தன்மைகளை ஞாபகம் செய்வதனூடாக நாம் அடைய வேண்டிய படிப்பினைகள், மீலாத் மூலம் நாம் அடைய வேண்டிய படிப்பினைகள், ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதி பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆல இம்ரான் 164 வசனத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களிலே நாங்கள் அல்லாஹ் அனுப்பி வைத்த அந்த சந்தர்ப்பம் மூமின்களுக்கு செய்த உபகாரம் என்றெல்லாம் சொல்கிறார். நபி அவர்களுடைய வருகையே நமக்கு ஒரு உபகாரம், ஒரு பாக்கியம். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு நமக்கு ஒரு விமோசனம், ஒரு பாதுகாப்பு, ஒரு ஒளி, ஒரு ஞாபகத்துகள் ஒன்று, சிறந்த பண்பாடுகளை பாதுகாப்பதற்கு, கலாச்சாரங்களை பாதுகாப்பதற்கான ஒரு பிரதானமான ஒரு தூண்டுகோலாக, உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் அம்பியா 107 வசனத்திலே உங்களை நாங்கள் அகிலத்தாருக்கு அருளாக அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் நபி அவர்களை பரவலான ஒரு அருள் என்பதாக வர்ணித்திருக்கிறான். எனவே உம்மத்துக்கு ஒரு விமோசனம், ஒரு விடுதி, ஒரு விடிவு, அதே போன்று ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு, கெடுதிகள் நெருக்கடியிலிருந்து ஒரு விசாலத்தன்மை ஏற்படுத்துவதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகை, அவருடைய பிறப்பு என்பதை வர்ணித்துவிட்டு, பொதுவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது எப்பொழுதுமே ஒரு அநியாயத்துக்கான ஒரு முடிவாக, எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு செய்கின்ற அநியாயம் அவனை இல்லாமலுக்கும், அவனை அழித்துவிடும். அதே போன்று ஒரு பலகீனருக்கு அநியாயம் அத்துமீறி ஒரு பலசாலி அநியாயம் செய்வது, அதே நேரம் ஒரு ஏழைக்கு, வறுமை கோட்டில் வாழக்கூடிய ஒரு ஏழைக்கு ஒரு பணக்காரன் அப்படியான அத்துமீறலில் ஈடுபடுவது, இப்படியான விடயங்கள் எல்லாமே தகர்த்தொழிக்கப்பட்ட ஒரு வருகையாகத்தான் நபித்துவ வருகை வந்தது. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறான். அவருடைய பிறப்பே ஒரு ரஹ்மத், என்னுடைய வருகையும் அவருடைய வாழ்க்கையும் முன்மாதிரிகளும் நமக்கு ரஹ்மத்தாக இருக்கிறது. எப்பொழுதுமே தடுமாற்றத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய இந்த மனித இனம் என்று தான் கஷ்டப்படுகின்ற, சிரமப்படுகின்ற இந்த போர், அதே போன்ற அநியாயங்கள், அத்துமீறல், அராஜகங்கள் அனைத்தையும் விட்டு எப்பொழுதுமே வெளியாகுவதற்கு நாடினால், இந்த வழிகேடு, தவறு, பாவங்கள், அநியாயங்களை விட்டு விடுபட நாடினால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறைகள் அதை கடைபிடிப்பதன் மூலம், இஸ்லாத்தை பின்பற்றுவதன் மூலம் கியாமத் நாள் வரைக்கும் நிம்மதியாக வாழ முடியுமே தவிர உலகளாவிய அடிப்படையில் முயற்சித்து அதை அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய பாதத்தை அர்ப்பணித்திருக்கிற போராளிகளே, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலித் இருக்கிறது, மீலாத் இருக்கிறது, நமக்கு ஒரு பெரும் மேலெண்ணத்திலே ஆதரவிலே ஒரு பாடத்தை புகட்டுகிறது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையிலே பாடம் புகட்டுகிறது. எப்பொழுதுமே மடமையின் இருள் அது நீங்கிவிடும், வழிகேடு நீங்கிவிடும் என்பதில் ஒரு நல்ல ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு படிப்பினையாக தருகிறது. எனவே மௌலித், நபியுடைய மீலாத், இதை நாங்கள் ஞாபகார்த்தம் செய்வது, அவருடைய வரலாறுகளை பேசுவது எங்களுக்கு எப்பொழுதுமே சத்தியத்தில் நிலைத்திருக்கின்ற ஒரு படிப்பினை தருகிறது. அடிப்படையான அம்சங்களை நாம் நம்மை ஆழமாக பதிக்க வேண்டிய ஒரு படிப்பினை தருகிறது. எப்பொழுது எப்படி ஆரம்பத்திலே தனியாக நபியவர்கள் அந்த அழைப்பு பிரச்சாரத்தை, ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பித்தார்கள், எவ்வளவு சிரமங்களுக்கு முன் கொடுத்தார்கள், சோதனைகளுக்கு முன் கொடுத்தார்கள், எப்படி அதை விடாப்பிடியாக சாதித்து காட்டினார்கள் என்பதை நமக்கு ஒரு விடாப்பிடியாக போராடுகின்ற ஒரு படிப்பினையை நமக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை சரிதை படித்து தருகிறது. எனவே நீங்கள் உங்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய வகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எந்த கட்டத்திலும் விட்டுவிட வேண்டாம். நீங்கள் நேரான வழியில் இருக்கிறீர்கள். ஜுஹ்ருஃப் 43 வசனம். அதே போன்று உங்களுக்கு முன்னால் பல ரசூல்மார்கள் பொய்ப்பிக்கப்பட்டார்கள், அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள், பொய்ப்பிக்கப்பட்ட பொழுது பொறுமை செய்தார்கள் அந்த சந்தர்ப்பங்கள். எனவே நோவிக்கப்பட்டார்கள், எங்களுடைய உதவி அவர்களுக்கு வரும் வரை, உதவி கிடைக்கும் வரை பொறுமை காத்தார்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் முடிவுகளை மாற்றக்கூடிய உரிமை மாற்றக்கூடியது எதுவும் கிடையாது. உங்களுக்கு முன்னோர்களான ரசூல்மாருடைய சம்பவங்கள் செய்திகள் வந்திருக்கின்றன. எனவே அவர்களை போன்று நீங்கள் விஸ்தரமாக பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வலுப்படுத்தினான், உறுதிப்படுத்தினான். அவர்கள் தைரியமாக இருந்தார்கள், உறுதியாக இருந்தார்கள். கடுமையாக பூமி அதிர்ச்சி ஏற்படுவது என்று அவர்கள் அப்படி குலுக்கப்பட்டார்கள், உசுப்பப்பட்டார்கள். என்றாலும் விடாப்பிடியாக இருந்தார்கள், உதவியை பெற்றுக் கொண்டார்கள், கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்தார்கள், சவால்களை முறியடித்தார்கள். அவர்கள் வசதி வாய்ப்புகளையும் கண்ணியங்களையும் எதிரிகளுக்கு அழிவு நாசங்களையும் அல்லாஹ் உண்டு பண்ணினான். இவர்களுடைய ஸ்திரப்போக்கோ ஈட்டிலே வெற்றியை பெற்றுத் தந்தது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மோமின்களை நீங்கள் இருக்கின்றபடி அப்படியே கைவிட்டு விட மாட்டான். மோமின்களை தன்னுடைய பாட்டில் விட்டுவிட மாட்டான். கெட்டதை நல்லதிலிருந்து அல்லாஹ் பிரித்தறியும் வரைக்கும், முனாஃபிக்குகளை, நயவஞ்சகர்களை, பாவிகளை, கெட்டவர்களை பிரித்தறியும் வரைக்கும், நல்லதிலிருந்து தீயதை, நலவிலிருந்து கெட்டதை பிரித்தறியும் வரைக்கும் அல்லாஹ் இப்படியே தொடர்ந்து விட்டுவிட மாட்டான். பிரித்தறிவதற்குத்தான் இப்படியான சோதனைகள். ஆல இம்ரான் 199. எனவே பொறுமைசாலிகளை, பலஸ்தீன் பூமியிலே வாழுகின்ற பொறுமைசாலிகளே, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமியிலே வாழுகின்ற பொறுமைசாலிகளே, இதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாதுடைய அந்த ஞாபகம் நமக்கு இப்படி பொறுமையை ஊட்டுகிறது, நம்முடைய மனத்தை தைரியப்படுத்துகிறது, பக்கபலப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது, எப்பொழுதுமே ஸ்திரமான ஒரு தன்மையை நமக்கு புகட்டுகிறது. எந்த சோதனை கஷ்டங்களிலும் நாம் கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது பொறுமையோடு சவால்களை முறியடிக்கின்ற ஒரு தைரியத்தோடு முகம் கொடுக்க வேண்டும். எனவே சோதனைகளும் நமக்கு நன்கொடைதான், அல்லாஹ்வுடைய சோதனைகளும் சிரமங்களும் நமக்கு அருட்கொடைகள் தான் என்ற பாடத்தை புகட்டுகின்றன என்று சொல்லி முதலாவது ஹுத்பாவிலே இறுதிக்கட்டத்திலே தொழுகையாளிகளே நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாதுடைய ஞாபகத்திலே ஒரு மகத்தான பாடம், அதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது ஈமான் தான் அனைத்து உதவிக்கும் அடிப்படை, வெற்றிக்கு அடிப்படை, உயர்வுக்கு அடிப்படை, கண்ணியத்துக்கு அடிப்படை. சீரமைவதற்கு ஈமான் தேவை, நல்ல வசதியான வாழ்க்கை கிடைப்பதற்கு ஈமான் தேவை என்ற புரிதல் நமக்கு அவசியம். அதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவிலே மீலாதிலே நாம் படிக்க வேண்டிய பிரதானமான பாடம். எனவே சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய அடியான், நபிமார்களின் இறுதி முத்திரை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் என்னை இறுதி நபியாக முடிவெடுத்து விட்டான். எனவே நான் உங்களுக்கு ஆரம்ப கட்டங்களுடைய நான் உங்களுக்கு போதிக்கிறேன் பிரதானமான முடியும். நான் என்னுடைய தந்தை மூதாதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவாவுடைய பரக்கத்தால் வந்தவன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னை பற்றி நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நன்மாராயம், நான் வருவேன் என்ற நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே என்னுடைய தாய் கண்ட கனவு, நான் என்னுடைய தாய் நான் பிறக்க முன்னரே என்னுடைய பிறப்பு பற்றிய நல்ல கனவை கண்டார்கள். எனவே எல்லா நபிமார்களுடைய தாய்மார்களும் இப்படி கனவை கண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே இறுதி நபி என்ற விடயத்தை போதித்தார்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸோடு துஆ செய்து இஸ்திக்பார் முதல் ஹுத்பா முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய பின்னால் இந்த மௌலிதுடைய ஞாபகார்த்தங்களில் நமக்கு கொண்டுதான் ஒற்றுமை முக்கியம் என்பது. ஒற்றுமையின் பக்கம் பிரச்சாரம் எப்பொழுதுமே நம்முடைய ஐக்கியம் தேவை. நாம் எல்லோரும் ஒன்றாக செயல்பட, நம்முடைய நபி ஒரு நபி தான், அதே போல் நாமும் ஒரே சமூகம் ஒன்றாக செயல்பட வேண்டும். நம்முடைய அபிப்பிராயங்கள் வித்தியாசப்படலாம், ஆனால் நாங்கள் ஒற்றுமையில் உடன்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும். அதுதான் இந்த அநியாயம், அத்துமீறல்கள், இப்படியான குலவாதங்கள், கோத்திரவாதங்கள், இப்படியான விடயங்களிலிருந்து நாங்கள் ஒதுங்கி ஐக்கியப்பட வேண்டும். சிந்தனைகள் சேரக்கூடாது, பண்பாடுகள் சேரக்கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவ வழிகாட்டல் ஒளியிலே நாங்கள் ஒன்றுபட வேண்டும். அப்பொழுது உரிமைகளை பாதுகாக்க, நிம்மதி அடையலாம், பாதுகாப்படையலாம் என்று சொல்லிவிட்டு, யாராவது ஒரு யாராவது ஒருவர் எனக்கு என்னுடைய பெயரை சொல்லி சலாம் சலாம் சொன்னால் அல்லாஹ் எனக்கு என்னுடைய ரூஹை மீட்டி தந்து அந்த சலாம் சொன்னவருக்கு பதிலளிக்கின்ற சந்தர்ப்பத்தை தருகிறான். நபி ஒரு சலாம் சலாம் சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்து மீட்டு கொடுத்து நம்முடைய சலாம் அவர்களுக்கு உயிரை கொடுக்கிறது. அந்த உயிர் கொடுத்து அல்லாஹ் நமக்கு அந்த சலாத்துக்கு பதில் சொல்லுகின்ற பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகிறான், சந்தர்ப்பத்தை வழங்குகிறான் சொல்லி சலவாத்துடைய சிறப்பை சொல்லி அழகான நீண்ட சலவாத்தை ஓதி, அதே போன்று நீண்ட துஆ பிரார்த்தனை, குறிப்பாக தன்னுடைய பூமியில் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, அநியாயம் இழைக்கப்படுகின்ற அந்த மக்களுக்கும் துஆ செய்து ஹத்தீப் ஹாலித் அபு ஜுமா ஹஃபிதுல்லாஹ் அவர் தன்னுடைய ஹுத்துபாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள். மூன்று ஹுத்துபாக்கள் மூலமும் படிப்பினை பெறுவோம். முதலாவது ஹுத்துபா பொறாமையை பற்றி, பொறாமையுடைய விபரீதங்கள், பொறாமையிலிருந்து இப்படி தவிர்த்து கொள்வது, பொறாமையுடைய தண்டனைகளை பற்றி பேசியது. அதே நேரம் இரண்டாவது ஹுத்துபா பிறருக்கு தீங்கிழைக்காமல், அநியாயம் செய்யாமல், மனித உரிமை மீறல்களில் ஈடுபடாமல் மனித உரிமைகளை பேணுவது சம்பந்தமாக அதன் மூலம் நன்மைகளை பாதுகாத்துக் கொள்வோம், மனித உரிமைகளில் ஈடுபட்டு நன்மைகளை அளித்துக் கொள்ள வேண்டாம் என்ற பிரதானமான கருப்பொருள் அந்த ஹுத்துபாவை மதீனா முனவருடைய ஹத்தீப் அவர்கள் அமைத்திருந்தார்கள். மூன்றாவதாக நபியோருடைய அந்த பிறந்த மாதம், அந்த மௌலித், அந்த மீலாதுடைய ஞாபகார்த்தங்களை நாம் பெற வேண்டிய படிப்பினைகளின் அடிப்படையிலே ஐக்கியம், ஈமான், அது விடாமுயற்சி, பொறுமை, சகிப்புத்தன்மை, சவால்களை முறியடிக்கின்ற பண்பு, ஸ்திரப்போக்கு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை என்ற பல படிப்பினைகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவிலிருந்து முன்வைத்து தன்னுடைய மக்களை தைரியமூட்டி இன்னும் உற்சாகப்படுத்தி, அமைதிப்படுத்தி, நிதானப்படுத்தி, அவர்களுடைய மனதை ஆறுதல் படுத்தி அந்த ஹுத்பாவை மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹத்தீப் ஹாலித் அபி ஜும்மா அமைத்திருந்தார்கள். என்னை மூன்று ஹுத்துபாக்கள் மூலம் பயன்பெற்று பிறருக்கும் எத்தி வைப்போம் என்ற வேண்டுகோளோடு நிகழ்ச்சி தயாரித்து வழங்கும் நண்பர் ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத்து செய்வானா என்ற துவாவோடு மீண்டும் ஒரு மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.